தமிழகத்தில் ஒரு நடிகர், நல்ல ஒரு சிறப்பான நடிகர், நல்ல டான்ஸ்லாம் ஆடுவார். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நீ என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து தலைவர்களை உருவாக்க முயற்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறீங்க. பரவாயில்ல, ஒரு நடிகர்கள் வந்து உருவாக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அது யாராக இருந்தாலும் ஒரு கட்சியை உருவாக்கலாம். படித்து நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு அவர் வந்து சிறப்புகள் செய்கிறார். எழுச்சி தமிழ் எழுதப்பட்ட அமைப்பாய் துளம் என்ற புத்தகத்தில் சொல்லுவார், கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும், அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்துவார். ஆனால் நீங்கள் உண்மையிலேயே அந்த புத்தகத்தின் கருத்தா இல்லை உங்களுக்கு இயற்கையாகவே உருவான கருத்தா என்று எனக்கு தெரியவில்லை. அதுக்கடுத்து ஒரு கருத்து சொல்கிறாரு. என்ன கருத்து சொல்கிறாருன்னா, ட்ரக்ஸு இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் படங்களில் வந்து ஃபுல்லாக படம் ஓடணுன்றதுக்காக ஒரு படத்தெல்லாம் ஃபுல்லாக போதையாகவே நடிச்சிருப்பீங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தது சிறப்பு, இன்றைக்கி வந்து மேடையில் சொன்னது சிறப்பு. விஷ சாராயத்தின் மூலமாக எவ்வளவு பாதிப்புகள் நடக்கிறது. அப்போ அதுக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும். நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட எந்த வரவு செலவு பார்க்காமல் மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். மாணவர்களே தமிழ்நாட்டில் வந்து என்ன அவங்களுக்கு மனநிலை, சினிமா பார்த்து பார்த்து விஜயா, அஜித்தா, தனுஷா, இங்கிட்டு வேற யாரோ சிவகார்த்திகேயன் அப்படி தான் போயிட்டு திர்றாங்க. உள்ளது உள்ளபடி உணர்தலே புரிதலாகும், அதனை ஊடகத்தால் பிறருக்கு உணர்த்தலே வெற்றியாகும். Say no drugs சொன்னீங்க, உங்கள் மேலே குற்றம் சுமத்துனாங்க சுசி லீக்ஸில். இன்னமும் உங்கள் மேலே குற்றம் சுமத்துறாங்க, உங்களுக்கு நடிகை த்ரிஷாவுக்கு சம்மந்தம் இருக்குன்னு. நான் இளைஞர்களுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் பாட்டு நான் விஜய்க்கு சொல்லி நினச்சிக்கிறது தெரியாதீங்க. ரைட்டாக அவரை நோக்கி போகிறீங்களே இளைஞர்களே, உங்களை நான் அரசியல் படித்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா மது போதையை விட மிக கொடுமையானது சினிமா போதை. மது போதை வந்து குடிச்சாத்தான் போதை ஏறும், சினிமா போதை பார்த்தாலே போதை ஏறும். சினிமாக்காரங்களே முதல்வராக்கின பூமி தான் தமிழக பூமி. புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் எந்த புரட்சி செஞ்சாருன்னு தெரியல. வருகின்ற அரசியல் தலைவர்கள் உண்மையிலேயே மக்களுக்காக உழைப்பவர்களா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
Big Bang Tamil BBT.
பெருவெடிப்பு தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அமர்வில் நாம் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பற்றி நாம் பேச இருக்கிறோம்.
தமிழகத்தில் ஒரு நடிகர், நல்ல ஒரு சிறப்பான நடிகர், நல்லா டான்ஸ்லாம் ஆடுவார். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அந்த நடிகர் வந்து ஒரு கட்சியை வந்து உருவாக்கி இருக்கிறார். பரவாயில்ல, ஒரு நடிகர்கள் வந்து உருவாக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அது யாராக இருந்தாலும் ஒரு கட்சியை உருவாக்கலாம். அது மட்டும் அல்லாது படித்து நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு அவர் வந்து சிறப்புகள் செய்கிறார், வாழ்த்துகிறார், சில பரிசு பொருட்களையும் வழங்குகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு ஒடுக்கப்பட்ட மாணவன், நாங்குநேரி சின்னத்துறை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், படிக்கிறேன் அப்படின்றக்கா வாயிலே வெட்டினாங்க. அதெல்லாம் மீறி இன்றைக்கி படித்து அந்த பையன் ஒரு வெற்றி பெற்றிருக்கிறான். அவனுக்கும் சிறப்புகள் செய்திருக்கிறார். அவன் அருகில் போய் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரின் சார்பாக, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பாக உங்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சில கருத்துக்களை வந்து அங்கே பேசுனீங்க. அந்த கருத்துக்களையும் நாம் இப்பொழுது சற்று சிந்தித்து பார்ப்போம். அதில் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து தலைவர்களை உருவாக்க முயற்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறீங்க. எங்கள் தலைவர் இன்றல்ல, 90களிலே மேடைகளில் சொல்லுவார், நான் தொண்டர்களை தேடி வரவில்லை, தலைவர்களை தேடி வருகின்றேன். நான் தொண்டர்களை உருவாக்குவதற்கு முயற்சிக்கவில்லை, நான் தலைவர்களை உருவாக்க முயற்சிக்கிறேன். ஏனென்றால் இந்த மண்ணில் தலைவர்களின் பஞ்சம் உருவாகி இருக்கிறது அப்படின்னு மேடைக்கு மேடை பதிவு செய்வார். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஒரு முக்கியமான புத்தகம், எழுச்சி தமிழ் எழுதப்பட்ட அமைப்பாய் துளம் என்ற புத்தகத்தில் சொல்லுவார், கற்றலும் கற்பித்தலும் கடமையாதல் வேண்டும், அந்த கடமையில் தலைவர்கள் உருவாதல் வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்துவார். அரசியல் படுத்துதல் நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்திட வேண்டும். உண்மையிலே நீங்கள் அந்த புக்கை படிச்சீங்களா படிக்கலையான்னு தெரியலை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே அந்த புத்தகத்தின் கருத்தா இல்லை உங்களுக்கு இயற்கையாகவே உருவான கருத்தா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த வகையில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களுடைய மத்தியில், நான் அரசியல் பேச வரவில்லை, இருந்தாலும் கூட நீங்கள் தலைவராக உருவாகுங்கள். தலைவர்னு வெறும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அந்தந்த இலாக்காவுடைய தலைவர்களாகவும் உருவாகுங்கள் என்ற ஒரு சிறப்பான கருத்தை பதிவு செய்தார். அவரை நான் இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து ஒரு கருத்து சொல்கிறாரு. என்ன கருத்து சொல்கிறாருன்னா, Drugs இருக்கக்கூடாது அப்படின்றார். அது சிறப்பு தான். மாணவர்கள் மத்தியில் Drugs இருக்கக்கூடாதுன்னு சொல்வது சிறப்பு. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் படங்களில் வந்து ஃபுல்லாக படம் ஓடணுன்றதுக்காக ஒரு படத்தெல்லாம் ஃபுல்லாக போதையாகவே நடிச்சிருப்பீங்க. அப்புறம் வந்து இப்போ சுசி லீக்ஸில் கூட நீங்கள் பயங்கரமாக போதையில் பார்ட்டிலாம் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எவ்வளோ உண்மை என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட நீங்கள் மாணவர்கள் மத்தியில் அப்படி சொல்கிறது வந்து பாராட்டுக்குரியது. ஆனால் 2 நாட்களுக்கு முன்னால் எங்கள் தலைவர் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில், என்ன ஆர்ப்பாட்டம்? டாஸ்மாக்கு இழுத்து மூடு, நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட மக்கள் நலனுக்காக, மக்களுடைய வாழ்க்கை ஆதாரத்திற்காக நாங்கள் அறிவித்து அந்த மேடையிலேயே எங்கள் தலைவர் பேசுவதற்கு முன்னால் சொல்லுகிறார், மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். அதை எல்லாருமே சோசியல் மீடியாவில் நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எங்கள் தலைவர் சொல்லிட்டு தான் மேடையாக பேச்ச ஆரம்பிக்கிறார். இன்றைக்கி அதே கருத்தை வந்து நீங்கள் ஒருவேளை பார்த்திருக்கலாம், பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக மாறிவிட்டீர்கள் அல்லவா? நீங்கள் இப்போ வந்து ஒரு நடிகர் இல்லையில, பார்த்திருப்பீங்க. அப்போ அந்த தாக்கமாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்கிறீங்க சே நோ Drugs, அது மாணவர்கள் மத்தியில் வந்து அதை சொல்லுவது என்பது அந்த இளம் தலைமுறைக்கு, அந்த இளைஞர்களுக்கு மனசில் வந்து அது பதியக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறப்ப நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தது சிறப்பு, இன்றைக்கி வந்து மேடையில் சொன்னது சிறப்பு, நான் தலைவர்களை உருவாக்க நான் பாடுபடுகிறேன் என்று சொன்னது சிறப்பு. ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு தமிழகத்தில் இந்த டாஸ்மாக் மூலமாக, இந்த விஷ சாராயத்தின் மூலமாக எவ்வளவு பாதிப்புகள் நடக்கிறது. அப்போ அதுக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும். நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட எந்த வரவு செலவு பார்க்காமல் மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு தவறு நடக்கும் பொழுது தட்டி கேட்கிறோம்ல, அதே நேரத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதற்கான ஒரு தனி சட்டத்தை உருவாக்கு என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதை அன்றைக்கி அமுல்படுத்தலை தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம், அதுக்கு நாங்கள் அறிக்கை கொடுக்குறோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உடனே வந்து அமுல்படுத்து, அப்படி அதை முடியவில்லை என்றால் நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற பரிந்துரைகளை அமுல்படுத்து அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் அரசியல். நீ நினைக்கிற மாதிரி அரசியல் என்பது சும்மா ஒரு சில சிறப்பான பள்ளி மாணவர்களை வச்சுக்கிட்டு, மாணவர்களே தமிழ்நாட்டில் வந்து என்ன அவங்களுக்கு மனநிலை, சினிமா பார்த்து பார்த்து விஜயா, அஜித்தா, தனுஷா, இங்கிட்டு வேற யாரோ சிவகார்த்திகேயன் அப்படி தான் போயிட்டு திர்றாங்க. இதில் மாற்று கருத்து இல்லை, அவன் தமிழகமே அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு நடிகர் நீங்கள், அதில் மாற்று கருத்தில் சிறப்பான நடிகர் இப்போ நடிச்சுக்கிறீங்க, நிறையா காசு வாங்குறீங்க, பல கோடிகள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு மட்டுமே 100 கோடின்றாங்க, சிறப்பு தான். ஓகே, நீங்கள் வாங்கிக்கிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னா எல்லோரும் வரத்தான் போகிறேன், அது பெருசு இல்லை. அதுக்கு என்ன தீர்வு?
டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் வேணும்ல. அதே மாதிரி சாதிக்கு பிரச்சனையாக இருக்கிற சாதி வன்கொடுமை உருவாக்குவதற்கான நீதிமன்றம் சொன்ன சட்டத்தை அமுல்படுத்தி சொல்லணும்ல. அதானங்க ஒரு தலைவருக்கான பண்பு. நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, நீ இப்போ நடிகராகி தலைவராகிட்டீங்க, அப்போ அந்த தலைவனுக்கான பண்பு இருக்கின்றதா அப்படின்ற கேள்வி எழுகிறதுல. ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க செய்தி என்பது வேற, கருத்து என்பது வேற. சிறப்பு, பாராட்டுக்கள் தான். ஒருவேளை எங்களுடைய எழுச்சி தமிழுடைய அமைப்பை தரும் புத்தகத்தை படித்தீர்களா என்று கூட எனக்கு தோன்றுகிறது. படித்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வந்து உங்கள் தந்தையாரிடம் வந்து நேரடியாக சந்தித்து அந்த புத்தகத்தை நான் கொடுத்துருக்கிறேன். ஒருவேளை அந்த புத்தகம் உங்கள் வீட்டில் இருந்திருக்கலாம். இப்போ இல்லை, ஏறக்குறைய ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் ஐயா படிச்சிருக்காரு. உங்கள் தந்தையார் வந்து அதை படித்திருக்கிறார். அது எனக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியாளர் தான். அவருடைய நம்ம நேரடியாகவே பழகிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அவர் வந்து எங்கள் தலைவருடைய சில மீட்டிங்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட நாங்கள் புக்கை கொடுத்துருக்குறோம், அவங்க படித்திருக்கலாம். ஒருவேளை அந்த புத்தகத்துடைய தாக்கமாக என்னன்னு எனக்கு தெரியவில்லை. அது சிறப்பு. செய்தி வேற, கருத்தாக்கம் என்பது வேற. அதை கூட எங்கள் தலைவர் சொல்லுவார், அதை அழகாக சொல்லுவார். அதே அமைப்பத்தில் புத்தகம் உங்களுக்காகவே எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, உள்ளது உள்ளபடி உணர்தலே புரிதலாகும், அதனை ஊடகத்தால் பிறருக்கு உணர்த்தலே வெற்றியாகும். இதெல்லாம் எப்போ 2013 சொல்லப்பட்ட தத்துவம், கோட்பாடு. அதையும் சார்ந்து சொல்கிறீங்க. ஆக மொத்தம் இந்த நிகழ்வு வந்து பாராட்டுக்குரியது. விடுதலை சிறுத்தை கட்சியோட இளைஞரணி பாராட்டுகிறதில்ல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அருமையான கருத்தை சொன்னீங்க. ஊடகம்னா என்ன, செய்தினா என்ன, கருத்துனா என்ன, அதேமாதிரி தலைவர்கள் உருவாக வேண்டும் சொன்னீங்க. நான் ஒரு தகப்பனாக இருந்து, ஏன்னா உங்களுக்கும் பெரிய பையன் இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், தகப்பனாக இருந்து இருக்கணும் அப்படின்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் சிறப்பு. ஆனால் நான் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். சுவாமி விவேகானந்தருடைய தத்துவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சுவாமி விவேகானந்தர் இருந்த காலத்தில் ஒரு தாய் வந்து ஒரு பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க, சின்ன குழந்தைய கூட்டி போயிட்டு, தம்பி வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஸ்வீட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, இதை கொஞ்சம் நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்கள், அவனை ஏதாவது அறிவுரை சொல்லுங்கன்னு. சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீ போயிட்டு பையனை வந்து ஒரு 3 நாள் கழித்து கூட்டியாங்க அப்படின்றாரு. 3 நாள் கழித்து அந்த அம்மா கூட்டி வருது. அதே மாதிரி பையனை கிட்ட வந்து, வார தம்பி, இனிமேல் ஸ்வீட் சாப்பிடாத, ஸ்வீட்டு எண்ணம் தோணும் போது அந்த மந்திரத்தை பண்ணி சொல்லி ஒரு சின்ன ஒரு மந்திரம் சும்மா ஒரு இதுக்கு சொல்லி முடிச்சுட்டாரு. அப்புறம் பையனை அனுப்பி விட்றாங்க. அந்த அம்மா கிட்ட வந்து கேட்குது, ஏங்க இதைத்தான் 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்லங்க, 3 நாள் கழித்து சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னும்போது, இல்லை நானே வந்து ஸ்வீட் சாப்பிட்டுக்கிருந்தேன், அப்போ முதல்ல நம்ம நிப்பாட்டணும், நிப்பாட்டின பிறகு தான் மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லணும் அப்படின்ற அந்த கொள்கையில் நான் வந்து 3 நாளை ப்ராக்டிஸ் பண்ணி நான் வந்து அதை நிப்பாட்டிட்டு நான் உங்கள் பையன்கிட்ட சொன்னேன். அப்போ நம்ம சொல்வதற்கு முன்னால் நாம் சரியாக இருக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நான் உங்களிடம் கேட்கிறேன், Say no drugs சொன்னீங்க, உங்கள் மேலே குற்றம் சுமத்துனாங்க சுசி லீக்ஸில். இன்னமும் உங்கள் மேலே குற்றம் சுமத்துறாங்க, உங்களுக்கு நடிகை த்ரிஷாவுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இளைஞர்கள் அரசியல் படுத்துறீங்க, அப்போ நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும்ல. பகவான் புத்தன் சொல்கிறான்ல, பஞ்சசீலம்ன்றான்ல, என்ன சொல்கிறேன்? ஒரு தலைமைக்கான பண்பாளர்கள் இதெல்லாம் செய்யணும்ல. தலைமை பண்பு என்ன முக்கியமாக என்ன சொல்கிறாரு அவர்? திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மாற்றான் மனை நோக்கக்கூடாது, அதே நேரத்தில் மது அருந்தக்கூடாது. இதான் பஞ்சசீலம். அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, சீலம்னா என்னங்க, புது வேடா இருக்குது அப்படின்ற போது அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? ஒழுக்கம் என்பது இதெல்லாம் வந்து செய்யாமல் இருப்பது, சீலம் என்பது செய்யாமல் இருப்பது, மனதால் கூட நினைக்காமல் இருப்பது, மனதால் கூட ஒரு கெட்ட புத்தி வராமல் இருப்பது. இதெல்லாம் வந்து பகவான் புத்தனுடைய தத்துவங்கள். ஒரு தலைமை பண்புக்கு வரும் பொழுது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் தலைவர் இந்த புத்தகத்திலே சொல்லியிருப்பார், இந்த அமைப்பாய் தொழில் புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். நான் இளைஞர்களுக்கு தான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பாட்டு நான் விஜய் சொல்லி நினச்சிக்கிறது தெரியாதீங்க. ரைட்டாக அவரை நோக்கி போகிறீங்களே இளைஞர்களே, உங்களை நான் அரசியல் படித்து கொண்டிருக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, தோன்றும் தலைமை, தோற்றுவிக்கப்படும் தலைமை, தோற்றம் அளிக்கும் தலைமை, மூன்று தலைமை இருக்குது அப்படின்றாரு. இதில் எந்த தலைமை vijay என்பதை விஜயும் உணர வேண்டும், vijay சார்ந்திருக்கிற அவர்கள் ரசிகர்களும் உணர வேண்டும். ஒருவேளை உண்மையிலேயே ஒரு பஞ்சசீல கோட்பாடோடு, மனித நேயத்தோடு மக்களுக்கு பாடுபடக்கூடிய ஒரு தலைவனாக உருவானால் பாராட்டுக்கள், அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வெறும் கண் துடைப்புக்காக, ஒரு சினிமான்ற அந்த போதையை வச்சு மயக்குவதற்காக, ஏன்னா மது போதையை விட மிக கொடுமையானது சினிமா போதை. மது போதை வந்து குடிச்சாத்தான் போதை ஏறும், சினிமா போதை பார்த்தாலே போதை ஏறும். அப்படித்தானே இருக்குது. குஷ்புக்கே கோயில் கட்டிய அந்த பூமி தானே தமிழக பூமி. நம்ம வரலாறு பார்த்துருக்கிறோம்ல, சினிமாக்காரங்களே முதல்வராக்கின பூமி தானே தமிழக பூமி. புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் எந்த புரட்சி செஞ்சாருன்னு தெரியல. அதுக்கடுத்து அவங்கள்ட்ட க்ளோஸாக இருந்த புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதாவை ஆக்கின பூமி தானே அந்த பூமி. ஆனால் இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அது மட்டும் அல்லாமல் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களே சினிமா சார்ந்தவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்களும் சினிமா சார்ந்தவர் தான், மாற்று கருத்து இல்லை. அதனால் சினிமாக்காரன் பூராமே திருட்டு போய் நான் சொல்ல வரல. சினிமாக்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தாலும் சரி, இல்லை பொறியியல் வல்லுநராக இருந்தாலும் சரி, இல்லை மருத்துவராக இருந்தாலும் சரி, இல்லை ஓட்டுநராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு யாராக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு வருவதற்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது இந்திய ஜனநாயகத்தில். ஆனால் வருகின்ற அரசியல் தலைவர்கள் உண்மையிலேயே மக்களுக்காக உழைப்பவர்களா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும்.
அப்போ உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் வெறும் வாய் சவுடால் மட்டும் இல்லாமல், ஏன்னா இப்போ கேட்குறேன் நிறைய பேர், ஏன்னா திடீர்னு இப்போ 2 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காரு, வந்தமே கட்சி ஆரம்பிச்சார், அப்போ கட்சி நடத்துறதுக்காக தான் இதை நடத்துகிறாரா, இதுக்கு மேலே அவருக்கு தெரியாதா, இதுக்கு முன்னாடி மாணவர்கள் பாஸ் பண்ணலையா, ஏன் அப்போல்லாம் அவர் செய்யலை, இதெல்லாம் ஆரம்பத்திலேயே நடிகர் சூர்யா அவர்கள் பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறாரு, அவர் இது மாதிரி எதுவும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா, அப்போ அரசியல் ஆகி நேரடியாக வந்து கோடம்பாக்கத்திலிருந்து முதல்வர் போஸ்ட்டுக்கு போகணுன்றதுக்காக திட்டமிட்டு செய்கிறாரா, அவரை பின்னாடி இருந்து ஒருத்தர் பிஸி என்னவோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அவர் இயக்குகிறாரா பாண்டிச்சேரிக்காரு அப்படின்ற பல கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அரசியலில் குதித்திருக்கின்ற ஒரு தலைவனுக்கான பொறுப்பு. அதான் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. இப்போ நீங்கள் அதை உறுதி செய்ய வேண்டும். ஏன்னா உங்களை நம்பி பாவம் ஒன்றுமே தெரியாத மக்கள் மாணவர்கள்லாம் பின்னாடி போய் பாழா போயிடக்கூடாதுல்ல, கடைசி நாசமாக போயிடக்கூடாத நாடு. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு, அதை தட்டி கேட்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணிக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதையெல்லாம் உறுதிப்படுத்துங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் மது அருந்தாமல் இருக்கிறீர்களா, போதை வஸ்து பயன்படுத்தாமல் இருக்கிறீர்களா, படத்தில் ஏன் இப்படிலாம் நடிச்சீங்களா, அதுக்காக நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறீர்களா, உங்களுக்கும் சில நடிகைகளுக்கும் பழக்கம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, குடும்பத்தில் இருக்கிற கட்டிய மனைவியோடு சேர்ந்து இல்லை, தன் மகனையே வந்து அவர் வந்து சரியாக அன்பு செலுத்தவில்லை இப்படின்னு பல செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. சொந்த அப்பா தகப்பன்ட்டே வந்து உறவில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை. இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்கக்கூடிய பொறுப்பு சாதாரண நடிகர் விஜய்க்கு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் தலைவர் vijay அப்படின்னு நீ வந்த பிறகு இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது கடமை அப்படின்றத இந்த தமிழ் தேசத்தின், இந்த இந்திய நாட்டின் நன்மையை கருதி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் சார்பாக இந்த கோரிக்கையை நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன், இந்த கருத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். நிச்சயமாக இருந்தாலும் கூட, எவ்வளவோ முரண்கள் இருந்தாலும் கூட, இன்று நீங்கள் இந்த மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சிறப்பை மீண்டும் ஒரு முறை தெல்ல தெளிவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாய் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.